ஒன்றாவது கொஸ்டின், சுப்புரத்தினம் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? ஆ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ நாமக்கல் கவிஞர், இ கவிமணி. சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் அவர் தான், பாரதிதாசன். தான் சுப்புரத்தினதாசன் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். ரெண்டாவது கொஸ்டின் பார்ப்போம். கடல் நீர் முகுந்த கமஞ்சூல் எழிலி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆ தொல்காப்பியம், ஆ பதிற்று பத்து, இ நற்றிணை, இ கார் 40. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், கார் 40. மூன்றாவது கொஸ்டின், குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆ 3 மாத்திரை, ஆ 2 மாத்திரை, இ 4 மாத்திரை, இ 1 மாத்திரை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், 1 மாத்திரை. நாலாவது கொஸ்டின், திங்கள் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆ மகரந்தம், ஆ மலர், இ அமுதம், இ நிலவு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான். சரியா, நிலவு. திங்கள்னா நிலவை குறிக்கின்ற ஒரு சொல். 5, தமிழின் முதல் காப்பியம் எது? ஆ சிலப்பதிகாரம், ஆ மணிமேகலை, இ வளையாபதி, இ சீவக சிந்தாமணி. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சிலப்பதிகாரம் ஆ. சரியா. ஆறாவது கொஸ்டின், மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் டேஸ். ஆ அடுக்குகள், ஆ கூரை, இ சாளரம், இ வாயில். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான், அடுக்குகள். ஏழாவது கொஸ்டின், சிறகடிக்காமல் பறக்கும் பறவை எது? ஆ கப்பல் பறவை, ஆ கூளைக்கடா, இ ஆர்டிக் ஆலா, இ ஆந்தை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆவனா தான், கூளைக்கடா தான் சிறகடிக்காமல் பறக்கும் பறவை. எட்டாவது கொஸ்டின், இந்தியாவின் பறவை மனிதர் யார்? ஆ சலீம் அலி, ஆ முகமது அலி, இ அக்பர் அலி, டி ஏதும் இல்லை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான், சலீம் அலி தான் இந்தியாவின் பறவை மனிதர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். ஒன்பதாவது கொஸ்டின், சார்பெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. ஆ 6, ஆ 10, இ 2, ஆ 4. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் 10 தான். சார்பெழுத்துக்கள் மொத்தம் 10. பத்தாவது கொஸ்டின், மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது டேஸ். ஆ ஊக்கமின்மை, ஆ அறிவுடைய மக்கள், இ வன்சொல், இ சிறிய சொல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்னது? ஆவண்ணா தான், அறிவுடைய மக்கள். சரியா. 11ஆவது கொஸ்டின், ஔடதம் ஆம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆ பாருங்க, ஔடதமாம், ஆ ஔடதம் அம், இ ஔடதம் மாம், டி ஏதுமில்லை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான், ஔடதமாம் அப்படிங்கையில் சேர்ந்து வரும். சரியா, பிரித்து எழுதையில் ஔடதம் ப்ளஸ் ஆம் அப்படின்னு வரும். 12வது கொஸ்டின், ரோபோ என்ற சொல்லுக்கு டேஸ் என்று பொருள். ஆ சுறுசுறுப்பு, ஆ கவலை, இ ஆர்வம், டி அடிமை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி அடிமை. ரோபோனாலே அடிமையை குறிக்கின்ற ஒரு சொல்.
13. பாஞ்சாலி சபதம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ கவிமணி, டி நாமக்கல் கவிஞர். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பாரதியார். சரியா? 14வது கொஸ்டின், வள்ளுவன் பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் யார்? ஆ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ கவிமணி, இ நாமக்கல் கவிஞர். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின், அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் டெட்லையும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சரியா? 15வது கொஸ்டின், இமயம் எங்கள் காலடியில் என்ற கவிதை தொகுப்பு யாரால் எழுதப்பட்டது? ஆ பாலசுப்ரமணியம், ஆ தாராபாரதி, இ ஆலந்தூர் கோ மோகனரங்கன், டி சுரதா. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், ஆலந்தூர் கோ மோகனரங்கன். 16வது கொஸ்டின், இரண்டு உதடுகள் பொருந்துவதனால் பிறக்கும் எழுத்துக்கள் எவை? அ இ இர், ஆ இக் இக், இ இல் இல், இ இப்பு இம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், இப்பு இம். சரியா? 17வது கொஸ்டின், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்பெறும் நூல் எது? ஆ மணிமேகலை, ஆ சிலப்பதிகாரம், இ வளையாபதி, டி குண்டலகேசி. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ. சரியா? சிலப்பதிகாரம் தான் உரையிடையிட்ட பாட்டுடை என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறது. 18வது கொஸ்டின், திருக்குறளில் பாயிரரையில் அமைந்துள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆ 5, ஆ 4, இ 2, இ 3. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆவணம் தான். சரியா? மொத்தம் 4. 19வது கொஸ்டின், இனத்தில் சேராத ஒன்றை சுட்டுகன்னு கேட்டிருக்காங்க. ஆ அம்பி, ஆ போற்றி, இ திமிழ், இ புணரி. இனத்தில் சேராத ஒன்றுனா இதுதான் ஆன்சர். சரியா? இ புணரி தான் சேரலை, மற்றதெல்லாம் மூன்றுமே ஒரே ஆன்சரை குறிக்கின்ற சொல். சரியா? 20வது கொஸ்டின், கா என்னும் சொல்லின் பொருள் பின்வரும் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆ சோலை, ஆ ஆறு, இ மலை, இ காடு. சரியான ஆன்சரை குறிக்கின்ற கானா ஓரெழுத்து ஒரு மொழி சொல்ல, ஆனால் சோலையை குறிக்கின்ற ஒரு சொல் தான். சரியா? மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்து விடைபெறுகிறேன்.